அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் உங்களை திடப்படுத்தும்படியாக, பலப்படுத்தும்படியாக, கர்த்தருக்குள்ளே உங்களை நிலை நிறுத்தும்படியாக, ஆறுதலாக உங்களை தேற்றுகிற, உங்களை நடத்துகிற வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அங்கே அவனுக்கு அறுநூற்றோரு வயதாகும் வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போயிற்று. நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான், பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது. நிச்சயம் ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. அதாவது தண்ணீர் தொடர்ச்சியாக பிரவாகித்து வெள்ளம் உயர்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அதுபோலவே தண்ணீர் படிப்படியாக குறைய ஆரம்பித்த ஒரு காலமும் இருந்தது. நம் கிறிஸ்துவ ஜீவியத்திலும் கூட சோதனைகள் பெருகும் காலம் ஒன்று உண்டு. அவை முடிந்து போனது போல தோன்றும் காலம் ஒன்று உண்டு. நம்முடைய பாடுகள் கால வரம்பின்றி நியாயமின்றி நீடித்து கொண்டிருக்காது என்பதை அறிந்து நாம் திடம் கொள்வோமாக. பிரியமானவர்களை, எப்படி அந்த தண்ணீரெல்லாம் வற்றி போய் நோவா ஒரு புதிய ஒரு ஜெனரேஷனை அவன் மூலமாய் தேவன் உண்டு பண்ணினாரோ, எப்படி அவர் ஒரு புதிய உலகத்தை அவர் பார்த்தாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தண்ணீரெல்லாம் அல்லது கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டு நாம் ஒரு புதிய தொடக்கத்தை நிச்சயம் பார்ப்போம். அது வெகு தூரத்தில் இல்லை. எப்படி தண்ணீர் ஒரு நேரத்தில் உயர்ந்து கொண்டே இருந்தது, ஒரு காலத்தில் அப்படியே படிப்படியாய் குறைந்தது. ஒரு நாள் உண்டு. சோதனையின் காலத்தில் ஒருவேளை நீங்கள் இப்போ பெருக்கம் அடைந்திருக்கிறீர்களா? அதனால் கவலையற்று இருக்கிறீர்களா? கவலையோடு கூட உங்களுடைய வாழ்நாளை, உங்களுடைய நேரங்களை, உங்களுடைய காலங்களை கழித்து கொண்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக ஒரு புதிய தொடக்கத்தை கர்த்தர் கொடுப்பார். உன் தண்ணீரெல்லாம், உன் கண்ணீரெல்லாம் நிச்சயம் மாறும். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமென். God bless you.